கேப்டன் விஜயகாந்த் சாரோட வீட்டுக்கு பல மஞ்சப்பைகள் வந்திருக்கு அப்படின்னும் அதை பார்த்ததுக்கு அப்புறம் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ரொம்பவே கதறி அழுதுருக்காங்க அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைவுக்கு பின் அவரை பற்றின ஏராளமான செய்திகள் தெரிய வந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து அவரை பற்றி பல்வேறு விதமான விஷயங்கள் பார்த்து வந்துகிட்டு இருக்கோம். அந்த வகையில் ரீசெண்டாக தெரிய வந்தது என்னன்னா, கேப்டன் அவர்களோட வீட்டுக்கு தொடர்ந்து பல மஞ்சப்பைகள் வந்திருக்கு அப்படிங்கிறது தான். அது என்ன அப்படின்னா, கேப்டன் அவர்கள் உயிரோடு இருக்கும் போது பல நல்ல உதவிகள் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அதில் ரொம்பவே முக்கியமான ஒன்று, கல்யாணம் அப்படின்னு யாராவது தாங்கிட்ட வந்தாங்கன்னா அவங்களுக்கு பல நல்ல உதவிகள் செஞ்சிருக்காரு. நிறைய காசு பணம் கொடுத்து அவங்களோட கல்யாணத்தை நடத்தி வச்சிருக்காரு. அப்படி கேப்டன் தலைமையில் கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னா, கல்யாணம் முடிந்ததுக்கு அப்புறம் அந்த பெண் வீட்டாரோ அவர் மாப்பிள்ளை வீட்டாரோ ஒரு மஞ்சப்பையில ஒரு சில விஷயங்கள் வச்சு கேப்டன் அவர்கள்ட்ட போயிட்டு கொடுத்து வாழ்த்து வாங்கிட்டு வர்றது வழக்கம். அப்படி சமீபத்தில் கேப்டன் உயிரோடு இருக்கும் போது ஒரு சிலருக்கு பண உதவி கொடுத்து கல்யாணத்துக்கு ஹெல்ப் பண்ணியிருந்தார் இல்லையா, அந்த நபர்கள் இப்போ கேப்டன்ட்ட வந்து வாழ்த்து வாங்க முடியாததுனால அவங்க வழக்கம் போல செய்யக்கூடிய அந்த சம்பிரதாயமான மஞ்சப்பையில ஒரு சில விஷயங்கள் வச்சு கேப்டன் அவர்களோட வீட்டு கதவுல மாட்டி விட்டு வந்துடுறாங்க. ஏன்னா இந்த ஒரு துக்க நேரத்தில் இதை போய் அவங்கள்ட்ட பண்ண முடியாது இல்லையா, அதனால வரிசையாக கேப்டன் அவர்களோட வீட்டு கதவுல மஞ்சப்பை இருந்திருக்கு. இதை பார்த்ததுக்கு அப்புறம் கடைசி காலகட்டத்தில் கூட கேப்டன் அவர்கள் எவ்வளவு நல்லது பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நினைச்சு வீட்டு குடும்பத்தார்கள் பயங்கரமா அழுதுருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இது ஒரு புறம் இருக்க, தொடர்ந்து பல செலிபிரிட்டிஸ் இப்ப கேப்டன் அவர்கள் நினைவிடத்துக்கு போறதை பார்க்க முடியுது, அவங்களோட வீட்டுக்கு போறதையும் பார்க்க முடியுது. அந்த வகையில Actor சிவகார்த்திகேயன் அவர்கள் கேப்டன் அவர்களோட வீட்டுக்கு இன்னைக்கு காலையில போயிருக்காரு. தன் குடும்பத்தோட போயிட்டு கேப்டன் அவர்களோட உருவப்படத்துக்கு மாலை அணிவிச்சு பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் அவங்க இரண்டு பையன்ங்க ரெண்டு பேர்த்திட்டையுமே துக்கம் அனுசரிச்சு அங்க ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அந்த ஒரு ஃபோட்டோஸ் மற்றும் வீடியோஸ் எல்லாம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போகுது. ஒரு சில ஆக்டர்ஸ்லாம் கூட வெளிநாட்டில் இருந்தாங்க, அதனால நேரடியாக வர முடியல. சிவகார்த்திகேயன் சென்னையில் தான் இருந்தார், ஏன் இவ்வளோ லேட் அப்படிங்கிற மாதிரியான கேள்வி கூட வருது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களோட தாட் என்ன? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.